நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்,
தவழும் நிலவா தங்கரதோ தாரகை பதித்த மணிமகுடம்.
குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலை கூடம்
கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் கொடிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் கொடிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன்,
என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக,
மலைகள் வளர்வது எனக்காக,
அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ, அன்பர்களே, நண்பர்களே, அறிவான இளம் சிங்கங்களே, பாவலர்களே, பகுத்தறிவாளர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் அடியவன் சின்னவன் சிறியவனின் முத்தான முதற்கண வணக்கத்தை தங்கள் பொன்மலர் பாதங்களில் காணிக்கையாக்குகிறேன்.
ஆண்டோர்களே, சான்றோர்களே,
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆயக்கலை அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கிலே சிறந்த நாடகக்கலை சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்திரலும் கட்டி கேட்கப்பட்ட கலை என்ன நாடகக்கலை. எங்களை போன்ற ஒரு கலைஞர்கள்லாம் பார்க்க போனா ஒரு மூவாயிரம் குடும்பங்கள் உண்டு. நாங்களும் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்றால் முதல்ல நீங்க நல்லா இருக்கணும். உங்களை வைத்து நாங்கள் நல்ல முறையில் வாழ முடியும். அந்த காரணத்துக்காக உழுது வாழ்வாரி வாழ்வார், மற்றவர்கள் தொழுதுண்டு பின் செல்வர் என்பதற்கிணங்க தமிழ்நாட்டுக்கு முதுகெலும்பே விவசாயம். விவசாயத்தை பாதுகாத்தோம்னா நாட்டுக்கு பெருமை.
நாட்டை காக்கலாம்.
ஆமா, நம்ம முன்னோர்கள் பாடி வச்சுட்டாங்க, இமயமும் குமரியும் இணைந்திடவே. எப்போ இமயத்துல வந்து எப்போ குமரி இணைய போகுது தெரியல. அதுக்கு இணைஞ்சிச்சுன்னா உலகத்துல நீர் பற்றாக்குறை இல்லாமல் போயிடும். நல்லா எந்த நேரம் பார்த்தா பூமியை வந்து பசுமையா இருக்கு. பாடுறத பாடிட்டாங்க, என்னமோ சொல்லுவாங்களே, செய்வோம்.
டேய் யாரா அது?
அந்த காலத்துல இந்த நடக்கக்கூடிய நவீன காலத்திலே மிக மிக அவசியம் படிப்பறிவு. படிச்சா மதிப்பு, படிக்கல மதிப்பு கிடையாது. அவை அழகா சொன்னால் வெண்பா இருகாலில் கல்லானை வெண்வுடை கண்பார்கள் கையால் எழுதானே, பெண்பாவி பெற்றாலே பெற்றால் பிற நகைக்க பெற்றாலே எற்று முறை எற்று முறை எற்று. அப்படி மாதிரி நல்ல முறையில் படிச்சிருந்தோம்னா நம்ம பிறந்த நேரம் நல்ல நேரம் இருந்தா நம்மளும் கோட்டையை பிடிக்கலாம் ஒரு நாளைக்கு. அந்த காரணத்திற்காக நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்கள். நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே, புரட்சி மலர்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.
கடமை வேண்டும் கலங்காமலே, உரிமை செய்வோம் தயங்காமலே.
வாருங்கள் தோழர்களே ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே, நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. ஏர்போட்டை தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து ஏற்பூட்டி தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து போராடும் காலம் எல்லாம் போனதம்மா. எல்லோருக்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் என்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா. சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீரனை மாற்றலாம். சிரிக்கும் ஏழை சிந்தும் மேலே தனை காட்டலாம். வாருங்கள் தோழர்களே ஒன்றாய், வாருங்கள் தோழர்களே, நாளை உலகை ஆள வேண்டும். உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. கல்விக்கு சாலை உண்டு, ஊருக்கு ஆலை உண்டு, நாட்டுக்கு தேவையெல்லாம் நாம் தேடலாம். தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். மீண்டும் வேலை வரப்போகுது, தர்மோ தீர்ப்பை தரப்போகுது. மீண்டும் வேலை வரப்போகுது, தர்மம் மீண்டும் தரப்போகுது. நியாயங்கள் சார்களே, மீண்டும் நியாயங்கள் சாவதில்லை. நாளை உலகை ஆள வேண்டும், உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. அதான் தெரியாது. வந்திருக்கிற வேலை என்னுடைய சொந்த வேலை. இந்த சொந்த வேலை நல்லபடியாக முடிக்கிற என்னுடைய கடமை. என்ன சொந்த வேலை அப்படின்னா மண்வெட்டி எடுத்து வாய்க்காரம்லாம் விட போறது கிடையாது. உண்மையை சொல்றேன், காதலிக்க போறேன். இந்த காதல் இருக்குது, இந்த காதல் நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். ஆனா அந்த காதலை பத்திரமா பக்குவப்படுத்தும். காதல் கண்ணாடி மாதிரி. காதல் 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 போயின்னு சாதல் சாதனை. இல்லறம் அல்லாத நல்லறம் அல்ல, நல்லறம் அல்லாத இல்லறம் அல்ல. இல்லறத்தில் இருக்கின்ற பொழுது நல்லறத்தை நாட வேண்டுமா? அது அப்படித்தான் இருக்கும். அந்த காரணத்திற்காக வந்திருக்கிற என்னுடைய சொந்த வேலையை சிறப்பாக செயல்படுத்துவது என்னுடைய கடமை. அழகான இடம், அற்புதமான இடம். இப்படிப்பட்ட அழகான இடத்திலே வள்ளி அழகிய வரம் வைத்து பரண் மீது வள்ளி நின்று கூட கையிலே கவனம் வைத்துக் கொண்டு ஆளோலம் சோ அப்படின்னு சோ பாடிக்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு நாரத முனிவர் சொன்னார். ஏன் அப்படின்னா உலகத்துல வந்து மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னா இளமையில உழைக்க உழைக்கணும், முதுமையில உட்கார்ந்து சாப்பிடணும். உழைக்கக்கூடிய வயசுல உழைக்கணும், உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நேரத்துல சாப்பிடணும். சோம்பேறித்தனம் பட்டோம்னா ஒரு வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். இதற்கு உதாரணம் என்ன அப்படின்னா, எறும்பை பார்த்தோம்னா எறும்பு சுறுசுறுப்பா இருக்குமா? ஏன் உறக்க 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 இருக்காதான். ஆனா எறும்போட குணம் என்ன தெரியுமா? மழை காலத்துக்கு என்ன தேவையோ அது வெயில் காலத்தை தேடி வைக்கும், வெயில் காலத்துக்கு என்ன தேவையோ அது மழை காலத்தை தேடி வச்சுக்குமா. ஆக எறும்பின் மூலமா நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னங்க என்ன அப்படின்னா சேமிக்கக்கூடிய தன்மை, மிச்சப்படுத்தணும்.
ஆ
நல்லா சம்பாதிக்கும் போதே மிச்சப்படுத்தி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டோம்னா வாழ்க்கையில முன்னேறலாம். பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு ஈ வாய்க்கு போகணும்.
ஆ
அது மாதிரி என் முன்னாடி வழி வந்து காட்டில மேட்டில கடையில முடியல கஷ்டப்படுறான். ஆம்பளை சம்பாரிச்சு கொண்டு குடும்பம் ஒண்ணு பெருமை. பொண்டாட்டி சம்பாரிச்சு கொண்டு வந்து புருஷங்களை கொடுத்து புருஷன் பொண்டாட்டி வருமானத்தை வச்சு குடும்பம் ஓட்டம் நல்லா இருக்குமா? அது மாதிரி நம்முடைய நாட்டுக்கு முதுகெலும்பு விவசாயத்தை அப்படிங்கிறனால விவசாயத்தை பாதுகாத்து காட்டில் மேட்டில கஷ்டப்படுறான். ஒரு நேரத்துல கஷ்டப்பட்டோம்னா ஒரு நேரத்துல சந்தோஷமா இருக்கணும். அதனால இது வரைக்கும் முன்னாடி பட்ட கஷ்டங்கள் போதும். இதற்கு மேல என்ன செய்யணும்? சந்தோஷப்படுத்தணும். எப்படி சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா மதுரை மலையில கொண்டு உட்கார வச்சு அவளுக்கு பணிவிடை செய்வதற்காக பத்து பணிப்பெண்களை அமர்த்தி அவளை சந்தோஷப்படுத்தணும். மதன மாளிகையா மந்திர மாலைகளா உதய காலம் வரை உனதலிலைகளா
அன்பே அன்பே அன்பே
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை
உன்னத லீலைகளா.
அன்பே அன்பே அன்பே.
அழகு மாணிக்கமாம் கட்டி அணைத்த மலரணையாம்.
அழகு மாணிக்கமா கட்டி அணைத்த மலரணையா.
வாசல் தோரணம் பூங்கை வர சொல்லும் தோழிகளா.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை. அன்பே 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 அன்பே. மோகம் மண்ணாக ராகம் பெண்ணாக முழங்கும் சங்கீத குயில்கள் மேகம் இல்லாமல் ஈரம் இல்லாமல் மழையில் நனைகின்ற கிளிகள் கீதம் என்றும் பாதம் புகழ்ந்தும் தழுவும் சல்லாபரசங்கள் கீதம் குன்றாமல் விளக்கம் சொல்லாமல் விரும்பும் ஆனந்த ரகங்கள். தலை இடை ஜடை ஏதிலும் பெரும் சுகம்.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா.
மதன மாளிகையில் மந்திரமாலைகளா உதய காலம் வரை.
அன்பே அன்பே அன்பே.
பச்சை குத்தி மஞ்சள் நீராடி வதிக்கும் பண்பாட்டு கவிதை கச்சை மேலாக கனியும் நூலாக கவிதை கொண்டார் ரசிகை. பொன்மான் இப்போது அம்மானும் கையில் உன்மான் என்னோடு வழகு கண்வாய் மெய்யோடு கனிவாய் கொண்டாடி முடிந்தால் நீராத விலகு. புது மது இது இதழ் பெரும் சுகம்.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை. அன்பே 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 அன்பே.
அப்படிலாம் கனவு இருக்கேன். ஏன்னா தாய்க்கு பின் தாரம் அப்படிம்பாங்க. தாய் கொடுக்க முடியாத ஒரு சுகத்தை கொடுக்கறதா பொண்டாட்டி. பொண்டாட்டியை பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது, தாயா இருக்க நினைச்சோம்னா அந்த வாழ்க்கை சுகமாக சுகமா இருக்கும். ஏன்னா குடும்பம் குடு இன்பம் குடும்பம். வரக்கூடிய பொண்டாட்டியெல்லாம் எப்படி வச்சுக்கணும் ஒரு கனவு. ஏதோ சத்தம் கேட்கும், அழகான குடும்பம். ஆலோலம் சோ
முரட்டு குரல்.
குயில் பார்த்திருக்கீங்களா? அப்ப குயில் பார்த்திருக்கீங்களா?
குயில் பார்த்துருக்கோம், கருப்பா
எப்படி இருக்கு? கருப்பா இருக்கு.
அட்டை
ஆனா அதோட குரல் ஓசை இருக்கு.
ரொம்ப இனிமையா இருக்கு.
அந்த குயிலுக்கு ஒரு கர்வம். உலகத்துல எத்தனை ஜீவராசி இருந்தா கூட தன் குரலை விட இது மாதிரி இனிமையான குரல் ஓசை யாருக்குமே இருக்காது. அது இருக்கு குயிலுக்கு ஒரு கர்வம்.
ம்
ஆனா அந்த குயிலே இந்த வள்ளியோட ஓசையை கேட்டா வெக்கப்பட்டு ஓடி போயிடும். நம்ம குரலை தான் இனிமே நினைச்சோம், நம்ம குரலை விட வள்ளியோட குரல் என்ன இனிமை அப்படின்னு வெக்கப்பட்டு ஓடி போயிடும்.
ஆ இனிமே நம்ம பாடவே கூடாது.
அதனால இவருடைய அழகை அவளொரு நவரசம் அந்த பேசிக்குமா? அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம். அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம். தழுவிடும் தினங்களின் மாநிலம் தமிழும் இவளும் ஓவியம். அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம். மரகத மலர்விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளி. மரகத மலர்விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளி. நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், நெஞ்சில் சந்திரன் ஓவியம். அவள் ஒரு நவரச நாடகம். குருநகை கோலத்தில் தாமரை, கோடை காலத்தில் வான்மழை. குருநகை கோலத்தில் தாமரை, கோடை காலத்து வான்மழை. கார்த்திகை தீபங்கள், கார்த்திகை தீபங்கள், என் கண்ணில் தோன்றும் கோலங்கள். அவள் ஒரு
நவரச நாடகம்.
அறுசுவை நிரம்பிய பாற்குழுவும் ஆடும் கலையே நாட்டியம்.
அறுசுவை நிரம்பிய பால் குடம் ஆடும் கலையே நாட்டியம்.
அவளது வாடிக்கை
வாடிக்கை
இல்லை தோரே காணிக்கை.
அவள் ஒரு நவரச நாடகம்,
ஆனந்த கவிதையும் மாலையும்
பழுவிடும் இனங்களின் மாறினோ
தமிழும் இவளும் ஓவியம் புகழ் நவரச.
நாடகம்.
இப்படி ஒரு அழகழ வர்ணிக்க வேண்டும் என்றால் ஆயிரம் நாவை படைத்த ஆதிசேடனால் வர்ணிக்க முடியாது. பேரு அழகு படைத்த பெட்டகம். கடலுக்கு எப்படி கரை கிடையாது, அது மாதிரி இசைக்கு எல்லை கிடையாது. இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஏழையில ஜென்மம் எடுக்கணுமா? சிவபெருமானுடைய காதிலே இரண்டு பேரும் இன்றைக்கு இசை பாடுறாங்க. அச்சுவதரன் கம்பளதரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பேரும் இரண்டு குண்டலமாக மாறி சிவனுடைய காதிலே அமர்ந்து கொண்டு இசை பாடுறாங்க. ஆனா இசை பாடி முடிந்த பாடு கிடையாது. அப்படிப்பட்ட முகத்தை முறையில் இசை இசையால் வசமாக இதயம் உண்டு.
ஏங்க என்னைய தான்டா கேட்டாரு.
விரட்டி பெற பாம்பு கூட இசையை கேட்டால் அப்படி நின்று அசைந்தாடணும். ஆனா இந்த பெண்ணுடைய இனிமையான குருவசனை கேட்கின்ற பொழுது இசை கேட்டால் குடி பார்ப்போம்.
புவி அசைந்தார். பாருங்களா?
அந்த கொஞ்சம் பேசு. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே,
அம்மாவை வணங்காத உயர்வில்லையே,
நேரில்
பேசும் தெய்வம்
பெற்றதாயின்றி
வேறொன்று ஏதே
அம்மா என்றழைக்காத
உயிரில்லையே,
அம்மாவை வணங்காத
உயர்வில்லையே.
ஜனனே ஜனனே
தேன் சிந்துதே வானம் உன்னை என்னை
என்னை தாலாட்டுதே.
மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க.
ஆ ஆ இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அது இறைவன் அருளாகும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அது இறைவன் அருளாகும். ஏழாங்கடலும் வானும் நிலமோ என்னுடன் விளையாடும் இசையில் நிறம் உருவாகும். இசையில் நிறம் விளையாடும்.
இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அது இறைவன் அருளாகும்.
என் பாடல் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம், என் நேர்மை இறைவா உன் அருளாகலாம். நேர்மை இறைவா உன் அருளாகலாம். ஆ, ஆ, நேர்மை இறைவா உன் அருளாகலாம். எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன், எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன். ஏழாம் கடலும் வானும் நிலமோ
என்னுடன் விளையாடும்
இசையில் தினம் உருவாகும்.
இசை என்னிடம் உருவாகும்.
இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அது இறைவன் அருளாகும். விதியோடு விளையாடும் ராகங்களே, விளக்கேற்றி உயிர் காக்க வாருங்களே.
விதியோடு விளையாடும் ராகங்களே, விளக்கேற்றி உயிர் காக்க வாருங்களே.
கடலில் வாருங்கள் தெய்வங்களே.
கனலேந்தி வாருங்கள் தீபங்களே, கலைந்தோடும் நோய் என்னும் பாவங்களே, கலைந்தோடும் நோய் என்னும் பாவங்களே. கட்டும் கடலை ஓடி ஓடி வரும் எந்தன் இசையுடன் ஆடி ஆடி வரும் தீபங்களே, எந்தன் இசையுடன் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் வரவில்லை செய்த பாவம் என தீபங்களே. கண்ணில் கனல் மரவாட வேண்டும் என மின்னும் ஒளியுடன் மூடு வாடு வரும் தீபங்களே, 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 தீபங்களே.
இசை கேட்டால் புவிய சென்றாடும்
அது இறைவன் அருளாடும். இப்படி பாட்டெல்லாம் பழைய பாட்டெல்லாம் பெரிய பெரிய பொக்கிஷமான பாட்டெல்லாம் இருக்குது. இந்த பாட்டெல்லாம் கேட்டாங்கவே எந்திரிச்சு ஓடி போயிடுவாங்க. என்னையா ஆவோ ஏ உண்டு கிடக்குறாங்க. இப்போ நம்ம காலத்துக்கெல்லாம் அடி டப்பா குத்து பாட்டு தான் நல்லா இருக்கும். அஞ்சரை அடி. ஆ. ஆ. பாடும் திங்களே, ஆகாயம் தேடும் திங்களே, ஆலோலம் பாடும் திங்களே, ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ணமும் முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உன் சிங்கம் எடுத்து வா. பாடும் திங்களே, ஆகாயம் தேடும் திங்களே. பூச்சி வெயில் சூடுபட்டு வங்கக்கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. சந்திரனை போல இங்கு சூரியனும் ஏதுமில்லை, மானிடரை போல என்றும் வாடை என்றும் சாய்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க
காசு பணம் தேவையா?
பேசுகின்ற பேதமெல்லாம்
முழுக்க பேசுவா.
கொஞ்சம் கூட
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனதில் வாழ்ந்ததில்லை. உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உண்மை அன்றி வேறு இல்லை. உன்னை ஒரு நாள் மறந்து என்னை எண்ணி வாழ்வதில்லை. உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை என்று வேறு இல்லை.
என்னை எள்ளி நான் கொடுக்க, உன்னை எள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதும் இல்லை. என்னை எள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. கண்ணிரண்டில் காதல் என்னும்
கோட்டை கட்டி வாழ்கிறேன்.
ஊரறிய மாலையிட்டேன்
உன்னடியில் சேர்கிறேன்.
காலமே
காலமே காலமே ஓடிவா.
நாளெல்லாம் நான் ஆலோலமா
கூடும் போது பாடும் தென்றலே,
ஆகாயமா
தேடும் திங்களே.
விட்டு வச்சு உன்னை
படிக்கவா?
சின்ன சின்ன கண்ணங்களில் உன்னை
பாடும் தென்றலே,
ஆகாயமா.
தேடும் திங்களே.